வந்துப்பா வந்துருப்பா மெதுவா போடு மெதுவா போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி இந்த பைக் முன்னாடி வந்துருப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. மொத மாடை விட்டுடலாமே.
முதலாவது முதலாவது குடும்பப்பட்டி சாதனா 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 ஓடுதா தம்பி வீடு போய் முன்னாடி வந்து மேம்பாட்டுக்கா வண்டி பக்கத்தை மாடு பிடிக்கிறான். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குடும்பப்பட்டி சாதனா. இரண்டாவதா கடுக்காப்பள்ள மார்த்தான் சேருவார். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு விதத்துல பக்கம் எட்டு அடியா வேண்முதா வேண்முதாமா.
சென்டரா போகாத.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பப்பட்டி சாதனா.
ஓடி ஓடி.
போடுதா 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 முன்னாடி போய் போடுதா.
சென்டரா போகாத ப்ரோ.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒன்பது வழியா.
ரைட்லேயே வச்சுக்க, சென்டரா போகாத. மா
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பப்பட்டி சேர்ந்த சாதனா.
ஓடி ஓடி
திரும்ப பட்டியா தேனி மாவட்டம் விருதுநகர் கவுண்டன் பட்டியா கூத்தரவு புதிய சொந்தானா காரைக்குடி கவி சொந்தனா சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்பர்தான் ஆத்தனூர் உத்தரபாண்டி தேவரா வேண்மல்வா. தம்பி பைக் எல்லாரும் முன்னாடி போங்க. தம்பி இந்த பக்கத்து போங்க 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 முன்னாடி போங்க. தம்பி அந்த வீடியோ பைக் யாரும் இந்த பக்கத்துக்கு அதே வந்துருக்கிறேன் முன்னாடி வந்துருக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு விதத்தில் ஒன்பது வடிகள்.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பட்டி சேர்ந்த சாதனா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிவகங்கை நகரந்திர அப்பனாதான் போட்டா கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக கூத்தரவை சேர்ந்த புதிய நினைவாக ஆசிரியர் காரைக்குடி கருவி இருக்கா பைக்கான யாரியா முன்னாடி முன்னாடி.
ஓடி ஓடி. அடே
முதல் பரிசு பெறுவதற்கு திரும்ப பட்டியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பி பைக் வந்து சொல்றேன். ஏ சுப்பிரமணிய அவன் தள்ளி விட யாரு இந்த பைக்கு தம்பி போட்டுட்டா கூட்டி ஒரு காரியம் கேட்கிறாரா ஒன்னு சொல்றேன். போடுப்பா போடுப்பா. முதலாவதாக தேனி மாவட்டம் நல்லூர் தேவர், இரண்டாவதாக திரும்பப்பட்டி சாதனா, மூன்றாவதாக நாரம்பட்டி கண்ணதாசன், நான்காவதாக பொக்கியப்பனார் கூத்தனூர் காரைக்குடி கரிவர்தான் என்பது, ஐந்தாவது அண்ணன் கேரளா வி என் பேர்தார் நல்லாங்குடி காணாத்திரா முத்தையா பேர். தம்பி இந்த பை சைடில் வர பைக் ஏ welcome bye welcome bye bike வரட்டும் சொல்ற காலையில் கேள. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வடியா.
ஓடி ஓடி.
சிவகங்கை மாவட்டம் சோமசுந்தர சௌந்தர நாயகனுடைய தேர் திருவிழா சொன்னமா காளியம்மன் கோயிலுடைய பூத்தருவிழா விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்பது மணியார். அந்த வெள்ளச்சீட்டு பைக்ல யாரு வாங்க தம்பி, யாருது பைக்ல வந்துருங்க, கோச்சுக்கிறாங்க, கொஞ்சம் வந்துருங்க. மேம்படுப்பா. முதலாவதா தேனி மாவட்டம் நல்ல சேவா எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜா. இரண்டாவதா குடும்பப்பட்டி சாதனா மேம்படுப்பா. மூன்றாவது நேரம்பட்டி கண்ணதாசா. நான் தம்பி பைக் வந்து டேய் கிரா இங்க பாரு, டேய் போடா, பின்னாடி என்ன திரும்பி பாக்குற? வாங்க பாரு, ஏச தீபாத்தின போச்சு. ஒன்று இல்ல இரண்டுல பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்பது வண்டியா நண்பதாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவர் எண்டிப்பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜா.
அப்படியே விட்டு பின்னாடி போயிட்டுருவோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவது ராயம்பட்டி கண்ணதாசன். மூன்றாவது குடும்பப்பட்டி சாதனா. நான்காவது அபிநயிக்கப்பட்ட நல்லாபுரி காலாத்தின முத்தராசர் கேரளா வீரர். ஐந்தாவது கோட்டை முக்கிய
ஓடி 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 ஓடி
சாதனா நல்லாங்குடி காலாத்தின முத்தையா சேர்வையா. மலர் பக்கத்துல யாரும் பக்கம் முன்னாடி போற பைக் பண்ணிப்பா. வாடா வாடா வாடா. வேண்போடு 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 வேண்போடு. அந்த ஊடாவது பைக்காரு அந்த ஆட்டா வேண்போடுப்பா வேண்போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெண்டிப்பட்டி நல்ல சேவா. இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் வேலம்பேட்டை கண்ணதாசன். ஆத்தா அந்த பொம்பளை பிள்ளை கடைக்கு போய் போயிட்டப்பா. என்னப்பா சைடில் ஆகும் வந்துக்கிட்டே இருக்கு. அண்ணே தேவைப்பட்டேன் லோகிக்கிறேன் முன்னாடி ஆத்தா வந்துகிட்டு இருக்கு.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவது குடும்பம் சாதனா வேண்டாம். நான்காவது அனுமதிக்க மாதிரி நல்லா காலாத்திர மொத்தம் சேவை கேரளா வீரியங்களா. ஒன்று இல்லை ரெண்டு பெரிய மாடு ஒன்பது மணியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? வேல்மெதுவா. ஏய் டேய் டேய் நம்ம பைக்லாம் வாங்கடா பகல இருக்க இருக்க பின்னாடி போங்க. வேல் மெதுவா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி
ஓடி ஓடி
ராஜா. இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன், மூன்றாவதாக திரும்பப்பட்டி சாதனா, நான்காவதாக நல்லாங்குடி வேண்முருவா முத்தையா சேவை கேரளா வி எம் வேண்முருவாபா வேண்முருவா. ஒன்று பெரிய ஒன்பது மணி வேண்முருவா.
ஓடி ஓடி.
வேண்முருப்பா போடுப்பா வேண்முருப்பா பெரியமாடு ஒன்பது மணி வேண்முருப்பா. எல்லாரும் அழைச்சிடா. வேண்போடு வேண்போடு வேண்போடுப்பா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. வீடியோ வந்து வீடியோ வந்து
அங்கிட்டு ஓரத்தில் வை ப்ரோ.
மூன்றாவதாக எல்லாத்துக்கும் காணாத்தினா முத்தையா சேர்வையா திரும்பப்பட்டி சாதனாவா வேண்முருவா. தம்பி கொஞ்சம் வாங்க. புல்லட் ஏரியா வந்துருவியா தம்பி? புல்லட்டு கொஞ்சம் வேணாம் வச்சுக்கா, யாரையும் உள்ள விடாதியா.
ஓடிங்க முன்னாடி போ.
ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் சுத்திர சௌத்திர நாயப்பா தேர் திருவிழா, சுண்ணமா காளியம்மனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு பூத்தேர் திருவிழாவை முன்னிட்டு போடுப்பா நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரியமானுடைய விடத்தில் மொத்தம் ஒன்பது வடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் எண்டிப்பட்டி கொல்லான் ராஜா, இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன், மூன்றாவதாக நல்லாங்குடி காணாசனா முத்தையா சேர்வை கேரளா வீரம் பெறுதார் பிரேம் பெறுதார், நான்காவதாக திரும்பப்பட்டி சாதனா. நான்கு வெடிகள் தனியாக ஒன்பது வடிகளிலே நான்கு வடிகள் கடுமையான போராட்டம். தம்பி ஏய் வாங்கடா, வேற வச்சு வாங்கடா, வீடியோக்காரன் கீழே விட்டாங்க. மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? அப்ப நீங்க என்ன பேச அங்க பத்திரத்தை பாருங்க, எங்க பேசிட்டு இருக்கீங்க? அப்புறம் அங்க பாருங்க, வந்து அங்கிட்டு நடக்குது, அங்கிட்டு பாருங்க. ஏண்டா நீ வேற? பெரியமாட்டு பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்ல தேவார் என்டிப்பட்டி சேர்ந்த கொல்லான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன். இரண்டாவதாக சூராங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய் கேரளா வி எம் பிரேம் பிள்ளை ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருமப்பட்டி சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் கலை. ஒன்பது வடிகளிலே நான்கு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மா முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா கேரளா மாநிலமா? கடுமையான போராட்டம். ஆமா ஆமா, கேரளா கேரளா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவர் எண்டிப்பட்டி சின்ன பொல்லான் ராஜா, இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன், மூன்றாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய். எதிர்த்தாப்புல வர கண்ண பஸ் எல்லாம் உரம் எடுக்கப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக திரும்பப்பட்டி சேர்ந்த சாதனா. வாங்கடா பைக் வாங்கடா.
சும்மா இதா பார்த்துட்டு வர.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, நகரம்பட்டி கண்ணனா, தெற்குப்பட்டி பிரேமா, திரும்பப்பட்டி கலையா. ஒன்பது வடிகால் நடைபெறவிருக்கும் புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை அளவில் வேர்மதுவா. இன்று மாலை சரியாக மூன்று மணி அளவில் நடுமாட்டு வண்டி பந்தயம், நான்கு மணி அளவில் பூஜ்ஜியத்து வண்டி பந்தயம் நடைபெறவுள்ளது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் எட்டிப்பட்டி பொல்லான் ராஜா. ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் சோமசுந்தர சவுந்தர நாயப்பனுடைய பாட்டு பாட்டு உள்ள பாடுறதுப்பா. கண்ணே கண்ணே ஓட்டாளி கண்ணே கணேசே பிரேம மஞ்சள் மாடு உள்ள இருப்பா பாத்துப்பா. வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. எம்ஜிடி சிவா வரட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு என்டிப்பட்டி நல்ல தேவா, என்டிப்பட்டியை சேர்ந்த பொல்லான் ராஜா. இரண்டாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். எப்ப அந்த முன்னாடி போற பைக் ஏத்தாப்புல வர்ற பஸ்ஸை கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா. மூன்றாவது அண்ணன் வைக்க, நான்காவதாக திரும்பப்பட்டி சாதனா.
மெதா மெதா மெதா. ஏன்
சிவா முன்னாடி வந்துறியா தம்பி? மத்த பைக்ல வந்துறியா? வேணும் ஓட்டி வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான போராட்டம். நகரம்பட்டி கண்ணதாசனா. வளைவு வளைவு பார்த்து எந்தாப்புல வட்டி வருதாரு பாருங்கப்பா. உள்வளைவுல வேணிக்குது. தெற்குப்பட்டி பிரேம மாட்டை மேல உள்ள சேர்ப்பா. உள்வளைவுல மாட்டை வேணிக்குது.
சென்ட்ரா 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 போய்
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவை நல்ல பட்டியை சேர்ந்த கொல்லாம் ராஜாவுடைய மாடு முதலாவதா வேண்மதுவா. இரண்டாவதாக நல்லாக்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை தெற்குப்பட்டி வி எம் பிரேம் பிரதார். மூன்றாவது அங்கே வைக்க மாட்டோம் நகரம்பட்டி கண்ணதாசன் பிரேம் பிரதார். மூன்றாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். தம்பி மூணாம் மாட்டு பின்னாடி ஒரு பைக் யாரு வீடியோவா தம்பி அந்த பைக்கு போயிடுறியா? நான்காவதாக பெரும்பட்டி சாதனா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. மாட்டாரு அலங்குடி தானே கூட்டலூரா? வேன் போடுப்பா வேன் போடுப்பா. எதிரே. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேண்டிப்பட்டி நல்ல தேவர். இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய். மூன்றாவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். ஒன்பது வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. தம்பி பைக் வாடா, டேய் பைக் வந்துறியா? பைக் வந்து தம்பி அந்த ஊழக்கிட்ட பைக் யாரு? வா கோழிக்கடை பைக். எப்பா இருப்பா. நீ என்னப்பா நடுமாடு என்ன வரல, நீ என்ன எங்க வந்துக்கிட்டு இருக்கீங்களா? உள்ள போற கட்டுப்படி இருக்கிறா. அட என்னடா அது நடுமாடு நிற்கிறாங்க. நம்ம வேணும்.
பச்சைக்கடை மாடு வந்து விடுப்பா. முதலாவதாக எட்டிப்பட்டு வேம்போடா எழுத்தப்போ லாரி போட்டு ஆர்பிகே வேலு லாரி போடுறா. ஏ இந்த லாரி யாரியா? வேணும் விடுப்பா. தம்பி பைக்ல போயிருங்க, பைக்ல போயிருங்க, தயவு போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேம எழுத்தாப்புல போடுப்பா. எழுத்தாப்புல மாடு ஓட்டல் வந்து மாடு போடுங்களா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர்.
சென்ட்ரா வச்சுக்க.
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு முதல்ல. ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் எட்டிப்பட்டி கொல்லன் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா தெரு வேண்படுவா கேரளா வி எம் பிரேம்பர்களுடைய மாடு இரண்டாவதாக. தம்பி பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டு தெரு கையில பந்தயத்தை கெடுக்காத. தம்பி பின்னாடி வர புல்லட் யாரு? அந்த மூணு பேர் வர பைக்கு எல்லாரும் நிப்பாட்டு. வேணுதாப்பா வேணுதான் போடு வேன் போடுப்பா. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. வீடியோ பைக் விட்டுட்டு மத்த பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா. தம்பி இந்த பச்சை சட்டை புல்லட்ல யாரு? வா செவரோட்ட பைக் வாயா. பைக் வா முதல்ல வீடியோ தட்டிடாதா. தம்பி அந்த வெள்ளை சட்டை யாரு? உங்களுக்கு பேருக்கு அப்புறம் தனியா கூப்பிட்டு சொல்லணுமா? வாங்க பாருப்பா. Welcome பாய் இப்ப பாரு.
அபி ஓடிக்க, மாடு விட்றா.
முதல் பரிசு welcome பாய் இங்க ஒரு ஆள் ஓட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு வேறுபா வேறுபா.
ஓடி ஓடி ஓடிக்க. ஓடு ஓடு ஓடு.
தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
முன்னாடி போடி, இலை ஓடி
தம்பி பைக் வாங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி வாங்க. கேமரா நீ வந்தா கேமரா வருவேன். ஏய் தம்பி வாடா, பல்ல பழகாத பாய். தம்பி வா நாயக்கரே, வாங்க நாயக்கரே.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவையா. மரவமங்கலம் பைக்கெல்லாம் வரட்டும். ஏன்போடு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார் கேரளாவை சேர்ந்த வி எம் பிரேம் பிரதார். இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, வினிதா சந்துருவா. கடுமையான போராட்டம். போடுப்பா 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 போடுப்பா.
ஓடி அபி. அபி ஓட்டு ஓட்டு, மாடு ஓட்டுறா.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. வீட்டுக்கு போயா. வேன்போடு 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 வேன்போடு.
தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி பைக் வந்துட்டேன். தம்பி அண்ணே, இந்த வேலைக்கு போற எல்லாம் பைக் பின்னாடி போயிருந்தேன்.
அப்படி ஓட்டு.
நானே அது பைக் வந்துருங்க. நீங்க வந்தோடனே எல்லாம் பைக் வந்து பாருங்க. போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவர் எண்டிப்பட்டி சேர்ந்த பொல்லான் ராஜா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நல்லாக்குடி காணாத்தேனா முத்தையா சேர்வாய். கேரளாவை சேர்ந்த வி எம் பிரேம் பிரதார். இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நேரம்பட்டி கண்ணதாசன். வலது பக்கத்துல வேலைக்கு ஓட்டாளி இருக்கவனா வீடு போய் வாப்பா, வீடு போய் வா. அந்த குண்டியை பின்னாடி தூக்கிட்டு இருக்க பைக் யாரியா? வாய பாய், வாங்க பாய், என்ன பாய். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டி பட்டியா, சிவகங்கை மாவட்டம் நல்லாக்குடியா? கடுமையான போராட்டம். வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. தம்பி அந்த பின்ன ஆளுகளை பின்னாடி கொஞ்சம் கேப்ல வாங்க. நீங்க யாருக்கு விழுந்துட்டு என்ன போச்சு? ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் படி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் எண்டிப்பட்டி பொல்லான் ராஜா.
பின்னாடி போயிட்டுருவோம், ஸ்லோ பண்ணு.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நல்லாக்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய். கேரளா வி எம் பிரேம் பிரதார். டீக்கடை பாலு சம்பந்தி மாடு இரண்டாவதாக.
ஆ போட்டோம் ஓட்டும். ஏற்றி ஏற்றி இப்போ பின்னாடி போ. ஓடி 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 ஓடிங்க ஓட்டிங்க. ஏய் வெளியே அண்ணே, கொஞ்சம் லைட்டா அவ்வளோ welcome welcome அண்ணே, welcome அண்ணே. அண்ணே கொஞ்சம் ஓடி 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 ஓடி
ராஜாவுடைய மாடு முதலாவதாக.
ஓட்டிங்க ஓடி அட்வான்ஸ் ஓட்டிங்க.
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய் கேரளா வி எம் பிரேம் பிரதருடைய மாடி இரண்டாவதாக. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கண்ணதாசனா, திரும்பப்பட்டி சாதனாவா, பூசாரி கவுண்டன்பட்டி பங்களா மணியா, கூத்தலூர் பசியப்ப கோளாரா, காரைக்குடி கனி வசனா, சாமியார்பட்டி செல்ல பாண்டி நம்பளுமா, ஆப்பனூர் உக்கிரபாண்டி தேவரா, கொட்டகுடி கணக்க நம்பளுமா, கடுக்காப்பல்ல பால்சாமி சேர்வையா.
சவுண்ட்
ஒன்பது வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வந்துருங்க தம்பி, வெளியே முடிய போற நேரம் எல்லாரும் வேணும் ஓடி வாங்க, பைக்ல வந்துருங்க.
ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? என்டிபேட்டை நல்ல தேவரா, நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வையா? போடுபா தேன் போடுபா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா வேன் போடுபா. இடது பக்கத்துல கணேசா, இடது பக்கத்துல கார் நிக்குது உனக்கு, இடது பக்கத்துல கார் நிக்குது. இந்த கார் யாரியா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் என்டிபேட்டை நல்ல தேவர், என்டிபேட்டை சேர்ந்த கொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய் கேரளா வி எம் பிரேம் இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாடா, பைக் வாடா, பைக் வாடா, மத்த பைக் வாடா தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிபேட்டை நல்ல தேவார், என்டிபேட்டை சேர்ந்த கொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக வேன்மதுவா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார் கேரளா வி எம் பிரேம் பிரதர் இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கண்ணதாசனா, கூத்தலூர் பசியப்ப கோணா நினைவாக காரைக்குடி கடை வசனா, கொட்டகுடி கணக்க நம்பலமா, சாமியார்பட்டி போடுபா ஏன் போடுபா சாமியார்பட்டி செல்லப்பாடி நம்மள மாப்பனர் உக்கரபாண்டி தேவரா, குடும்பப்பட்டி சாதனாவா, பூசாரி கவுண்டன்பட்டி பங்களா மணியா, கடுக்கா பல்ல பால்சாமி சேர்வையா.
மொத மாடை விட்டுரு. ஓட்டு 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 ஓடி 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 ஓடி. அப்படியே லைட்டாக ஸ்லோ பண்ணு ப்ரோ.
தம்பி பைக் வாயா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் என்டிபேட்டை நல்ல தேவா, என்டிபேட்டை சேர்ந்த கொல்லான் ராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா.
படிடவா? விட்டுரு விட்டுரு.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் வேன்படுப்பா. அப்படியே வேணும் வரங்கடி படிக்க வெளியே தாண்டி அஞ்சு பேரு வெளியே தாண்டி வலது பக்கம் பாட்டு, வலது பக்கம் பாட்டு, வலது பக்கம்.
ஓடி ஓடி.
ஏப்பா ஏப்பா வேணும் என்ன பாட்டு ஓடுறா?
லேட்டாங்க வர பின்னாடி.
தேனி மாவட்டம் என்டிபேட்டை நல்ல தேவர், என்டிபேட்டை சேர்ந்த பொல்லான் ராஜா. அந்த மாட்டு ஓட்டி வந்த சாரி தெற்குப்பட்டி கணேசன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார் கேரளா வி எம் பிரேம் பிரதா.
கணேசன் நல்ல ஓட்டக்கூடாதுன்னு சொன்னாரு. அதுதான் அவன் ஓட்டுறதுக்காக. ஆமா, நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்னமாடு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்ல தேவா பட்டி பங்களாமணி ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தா சதியா.
அந்த கடைக்கிட்ட போய் லெஃப்ட் போய் அப்படின்னு படி.
ரைட், இங்க இருக்கு எலியா தாண்டுங்க, என்ன தாண்டுங்க, தாண்டியாச்சா? ரைட், கொடியா வாங்கிருங்கப்பா. மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு நகரம்பட்டி கண்ணதாசா. நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டன்பட்டி எஸ் பங்களாமணி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி.